கனத்த பையோடு மலையேறிக்கிட்டு இருந்தாரு அந்த முனிவர். பாதி மலை தான் ஏறி இருப்பாரு. மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க அப்படியே உட்கார்ந்துட்டாரு. இளைப்பாறிட்டாரு கசு முசுன்னு. பையோட கனாகனம் அப்படி. அப்ப பன்னெண்டு வயசு சிறுமி ஒருத்தி மேலே ஏறி விறுவிறுவிறுன்னு வந்துகிட்டு இருந்தா. முதுகுல மூணு வயது பையனோட அனாவசியமா தூக்கி சுமந்துகிட்டு வந்துகிட்டு இருந்தா. அவ விறுவிறுன்னு மேல ஏறி வந்துகிட்டு இளைப்பாறிக்கிட்டு இருந்த முனிவர் மேல ஒரு பார்வையை வீசிட்டு புன்னகையை வீசிட்டு தொடர்ந்து மேல ஏறி போய்கிட்டே இருந்தா. ஆச்சரியப்பட்டு போன முனிவர் கேட்டாரு, மகளே, இந்த சின்ன பைய சுமந்துகிட்டு என்னால ஏறி வர முடியலையே, கசு முசுங்குது, நீ இவ்வளவு பெரிய சுமையோட எப்படி இப்படி விறுவிறுன்னு ஏறி போற? கேட்டுப்புட்டு அந்த பொடுசு வெட்டுக்குன்னு கேட்டுச்சான், என்ன சுமையா? அது என் தம்பி. அன்பு அன்பு அற்றதையும் சுமக்கும். சுமைகளை கொடுத்துள்ள கடவுள்தான் தோள்களையும் கொடுத்திருக்கிறார், மறவாதே. மாலையில் மடியப் போகிறோம் என்று தெரிந்தேதான் கலர் கலராக மலர்கின்றன அதிகாலை மலர்கள். மலர்வது ஒன்றும் சுமையல்ல. இந்த பொருளற்ற நுகர்வு வெறி உலகில் சுகமாகி போன பொருள்களை விட சுமையாகி போன உறவுகளை அதிகம். தேவையற்ற சில நினைவுகளை சுமந்தால் உனக்கு நீயே சுமைதான். சிரித்துக் கொண்டே நகர்வதால் வலிக்கவில்லை என்று அர்த்தமில்லை, வலிகளை காட்டிக்கொள்ள விருப்பமில்லை என்று அர்த்தம். உலகத்திலே ரொம்ப கொடுமையான வலி என்ன தெரியுமா? வலிக்காதது மாதிரி நடிக்கிறது தான்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம்.